சர்ச்சைகளுக்கு பெயர் போன நிவேதா பெத்துராஜ் ஆர்ட் எமோஜியுடன் புகைப்படத்தை பதிவிட்டு காதலரை அறிமுகம் செய்துள்ளார். 2016இல் தமிழ் சினிமாவில் அறிமுகமான நிவேதா பெத்துராஜ் ஜெயம் ரவி, உதயநிதி, விஜய் சேதுபதி, விஜய் ஆண்டனி உள்ளிட்ட நடிகர்களுடன் நடித்துள்ளார். விளையாட்டிலும் ஆர்வம் கொண்ட அவர் பேட்மிண்டனில் மாநில அளவிலான போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளார். ஃபார்முலா 1 கார் பந்தய பயிற்சியிலும் ஈடுபட்டு வந்தார். அரசியல் சர்ச்சைக்கு பிறகு அண்மை காலமாக அவரது பெயர் எங்கும் அடிபடாமல் இருந்த நிலையில் தற்போது காதலரை அறிமுகம் செய்து வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். காதலருடன் நெருக்கமாக இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் ஆர்ட் எமோஜியுடன் பதிவிட்டுள்ளார் நிவேதா பெத்துராஜ். அவரது காதலர் பெயர் RajhithIbran என்றும் மாடலிங் துறையைச் சேர்ந்த அவர் தொழிலதிபர் என்றும் சொல்லப்படுகிறது. இருவருக்கும் ஏற்கனவே நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டதாகவும் விரைவில் திருமணம் நடக்க இருப்பதாகவும் தகவல்கள் உலாவுகின்றன.